அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்மில் பெரும்பாலானோருக்கு திருமணம் என்பது கைகூடாமல் தடைபட்டு கொண்டே உள்ளது. ஒரு சிலருக்கு மட்டும் இளவயதேயே திருமணம் நடந்து விடுகிறது. ஆனாலும் நாற்பது வயது கடந்த ஆண்கள் திருமணம் நடைபெறாமல் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி என்ன செய்வதென்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் ஜோதிடம், ஆன்மீகம் என்று பல கோணத்திலும் கவனத்தை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் காரியம்தான் என்னவோ கைகூடுவது என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால், ஜோதிட சாஸ்திரப்படி அவரவர்களுக்கு ஏற்பட்டுள்ள முன்ஜென்ம பாவ வினைதான் காரணமாக உள்ளது. இவர்களில் யாராவது ஒருத்தருக்கு தப்பு தவறி திருமணம் நடைபெற்றாலும் அந்த திருமண வாழ்க்கையில் பிரிவினை ஏற்பட்டு விடுகிறது. அவ்வாறு இல்லை என்றாலும் குழந்தை பேறு என்பது எட்டாக்கனியாகவே அமைந்து விடுகிறது. எவ்வளவுதான் மருத்துவம் செய்தாலும், கோவில் குளம் என எல்லா இடங்களுக்கும் சென்று பரிகாரங்களை செய்தாலும், ஆன்மீகவாதிகளை சந்தித்து குறிகேட்டு அவர்கள் சொல்லும் சில காரியங்களை செய்தாலும் குழந்தை பாக்கியம் என்பது என்னவோ எட்டாக்கனியாகவே அமைந்து விடுகிறதல்லவா? இதனால் பலரும் மனம் வருந்தி தினம் தினம் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இவ்வாறானவர்களுக்கும் திருமண தடை உள்ளவர்களுக்கும் ஒரு சிறந்த ஆலயம் தமிழ்நாட்டில் உள்ளது. அங்கே சென்றால் அத்தோஷங்கள் முழுமையாக நிவர்த்தியாகி திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனே திருமணம் நடைபெறும், நடந்தும் விடுகிறது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்து விடுகிறது. இப்போது நாம் அந்த கோவில் எங்கே உள்ளது என்பது பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் விரிவாக பார்ப்போம் வாங்க. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ளது குன்னூர். குன்னூர் ஊட்டி ரயில் பாதையில் எல்லநல்லி ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தேனலை என்ற ஊராகும். தேனலை கிராமத்தின் மலை உச்சியில் ஆலயம் கொண்டு அருள்பாலித்து வருகிறார் ஸ்ரீ பாலமுருகன். படுகர் இனத்தவர் மட்டுமே இங்கு வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் நூற்றம்பது வீடுகள் மட்டுமே உள்ளது. இங்குள்ள மலைவாசிகளால் தேயிலை முருகன் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார் ஸ்ரீ பாலமுருகன். பாலமுருகன் பிரதான தெய்வம் தவிர காரிய சித்தி விநாயகர் மற்றும் ஶ்ரீ ஆத்ம லிங்கேஸ்வரர், ஶ்ரீ அமிர்தவல்லி அம்மன், ஶ்ரீ துர்க்கை அம்மன், நவக்கிரகங்கள் ஆகிய தெய்வங்களுக்கும் தனி சன்னதிகள் இங்கே உள்ளது. நாற்பது சென்ட் நிலத்தில் பரந்து விரிந்துள்ள இந்த கோயில் கம்பீரமான ராஜகோபுரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறது. இங்கு பக்தர்கள் மனமுருக வேண்டினால் முருகனே கனவில் வந்து குறை தீர்த்து வைக்கிறார் என்பது நம்பிக்கையாகும். பக்தர்களின் வாக்கும் இதுவே ஆகும். பாலமுருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் நெய்யை நாற்பத்தஞ்சு நாட்கள் சாப்பிட்டு வர புத்திர பிராப்தி கண்டிப்பாக உண்டாகி விடுகிறது. இதேபோல இங்கும் ஸ்ரீ அமிர்தவல்லி அம்மனை பக்தியுடன் வேண்டிக் கொண்டால் திருமணம் விரைவில் நடந்து விடுகிறது. குளுமை நிறைந்த ஊட்டியில் உள்ளம் குளிர முருகனை வேண்டி மகிழ்வோம் வாங்க. எனவே இந்த கோவிலில் பிரதி மாதம் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் மிகவும் விசேஷ பூசை தெளிவான முறையில் நடத்தி வருகிறார்கள். இந்த கோவில் அமைதியான சூழலில் உள்ளதால் இங்கு வந்து பயபக்தியுடன் வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்கு எல்லா விதமான குறைகளும் களைந்து அவர்கள் வேண்டியது அவர்கள் எண்ணியது எண்ணியபடி நடைபெற்று விடுகிறது. அதனால் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களும் பொதுமக்களும் உங்களுக்குள்ள குறைகளுக்காக இந்த கோவிலுக்கு தேயிலை பாலமுருகனை ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தீர்களானால் உங்களது குடும்பத்தில் உள்ள குறைகள் அனைத்தும் நிறைவடைந்து மிகவும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. சென்று வாருங்கள், வெற்றி பெற்று வாழ்வீர்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.